அதே போல் இங்கே ரெண்டாவது விஷயம் அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படின்னா, அல்லாஹ் அனுமதித்த அனைத்தும் தூய்மையானவை. இது ஒரு பாயிண்ட். ஏன் அப்படின்னா இந்த மதவாதிகள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சாப்பிட்றது அசுத்தம், இதெல்லாம் நஜிஸு அப்படிம்பா. அவன் என்ன பண்ணுவான், சில ஒவ்வொன்றும் அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, கடவுளுக்கு நெருக்கமாக இருக்கணும் அப்படின்னா சாப்பிடக்கூடாது, சந்நியாசம் இருக்கணும், ஊரை விட்டு விலகி இருக்கணும், மற்றவங்க மாதிரி வியாபாரம் செய்யக்கூடாது, தொழில் செய்யக்கூடாது, சமூகத்தோடு கலந்து வாழக்கூடாது, கல்யாணம் பண்ணக்கூடாது. இப்போ இந்த மாதிரியான ரெஸ்ட்ரிக்ஷன் எல்லாமே போடுறாங்க. இதுதான் அல்லாஹ் வந்து அங்கே உடைக்கிறான். அல்லாஹ் என்ன சொல்கிறான், நான் ஹலாலாக்குனதை நீ ஹராமாக்கக்கூடாது. கல்யாணம் ஹலால், அதை நீ எப்படி ஹராமாக்குறது? அதே மாதிரி உணவு, உடை, வாகனம், திருமணம், வீடு, நகைகள், செல்வம், இதை தவிர்ப்பவர்கள் பெரிய ஆன்மீக புனிதர்களாக உலகத்தில் தங்களை காமிச்சுக்கிறாங்க. ஆனால் இது கிடையாதுங்கிறான். ஏன்னா இது எல்லாத்தையும் பயன்படுத்தியவர்கள் யார்? சஹாபாக்கள். புரியுதா? முஸப் பின் உமைர் அவங்க போட்ட ட்ரெஸ் எல்லாம் வேறு யாரும் போட்டிருக்க முடியாது. நம்ம பாணியில் சொல்ல போனால் அவங்கெல்லாம் வந்து பெரிய பெரிய பிராண்டடு ட்ரெஸ்ஸு போட்டவங்க, பெரிய குவாலிட்டியான சென்ட்டை வந்து அவங்க பயன்படுத்தினவங்க. புரியுதா? பெரிய பெரிய லக்ஸரி வாகனங்களை பயன்படுத்துவாங்க. சிவப்பு நிற ஒட்டகம்னா இன்னைக்கு ஃபெராரிக்கு சமம். சரியா? அப்போ அதெல்லாம் சஹாபாக்கள் பயன்படுத்தியிருக்காங்க. அப்போது இது இல்லாதவர்கள், அதாவது இது அவங்க என்ன நினைப்பாங்கன்னா உலக வெறி பிடித்தவர்களாக காட்டுவாங்க. சரி, இதில் இன்னொரு பிரச்சனை கொண்டு வருவாங்க. என்ன அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் இதை செய்யலை? அவங்க லக்ஸரி லைஃப் வாழல, அப்போ ஏன் அவங்க செய்யலை அப்படின்னா, நபிமார்களுடைய விஷயமே வேற. ரசூல்லா அல்லாவுடைய கலீஃபாவாக இங்கே இருந்தாங்க. கனிமத் வந்துச்சு, ரசூல்லா தவறான ஒரு நோக்கம் கற்பிச்சு விட்டுருவாங்க. அதனால் இத்தனைக்கு அல்லாஹ் என்ன சொன்னான், கலெக்ட் ஆகிற டேக்ஸில் 5ல் 1 பகுதி உங்களுக்குன்னு சொன்னான். அதை கூட வாங்கி ரசூல்லா என்ன பண்ணாங்க, பப்ளிக்கு கொடுத்துட்டாங்க. இதனால் ரசூல்லாவுடைய அந்த கை சுத்தம் அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ணுறதுக்காக ரசூல்லா அதை பண்ணாங்க. ஆனால் வேற யாருக்கும் அதை அனுமதி பண்ணல. புரியுதா நான் சொல்கிறது? தனக்குத்தானே ரசூல்லா வந்து இவங்க சொன்ன அந்த, அதாவது கிட்டத்தட்ட ஒரு துறவி மாதிரி தான் அவங்க வாழ்ந்தாங்க. ஆனால் அந்த துறவரத்துலேயும் கல்யாணம் இருந்துச்சு. புரியுதா? கல்யாணம் இருந்துச்சு, உணவு உண்ணுதல் இருந்துச்சு, தொடர் நோன்பு இல்லாமல் தான் இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இன்றைக்கி வந்து இந்த ஆன்மீகவாதிகள் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா வரம்பு மீறுவாங்க. இப்போ இது பற்றி ரசூல்லா அது நிறைய ஹதீஸ்கள் இருக்குது, அது எல்லாமே கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த இடம் முக்கியமான இடங்கிறதுனால எல்லோரும் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். இல்லைன்னா கன்ஃபியூஸ் ஆகிக்குவாங்க போட்டு. உலகப் பொருட்களை வந்து வாங்குறதா வேண்டாமா, விரும்புகிறதா வேண்டாமா, வாழ்கிறதா வேண்டாமா, சாப்பிட்றதா வேண்டாமா, கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க.